கூட இல்ல, பேசவே இல்ல.
அந்த குடும்பம் இந்த மேல ஆளை ஆக்க முடியுமா?
கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. கரண்ட் ஆஃப் பண்ணோட எல்லாம் தொம்பு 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 என் கண்ணு பாக்க எத்தனை பேர் தூக்கிட்டு போனாங்க தெரியுங்களா?
நானே அந்த தகரத்தை சாச்ச உடனே கத்த ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு குழந்தையெல்லாம் தூக்கி துவண்டு போயிடுச்சுங்க. பையன் மாதிரி ஒரு சின்ன பையன்.
வந்து போனவங்க
அரசியல் பண்ணுங்க, யார் வேண்டாம்னு சொல்றாங்க? நேருக்கு நேரம் தேர்தல்ல செய்யலாம்ல. நாமக்கல்ல மீட்டிங் போட்டு வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு சொல்லுங்க பாக்கலாம். அங்க ஏதாச்சும் இப்படி எல்லாம் திம்மு திம்முன்னு வந்தீங்களா சொல்லுங்க. இப்ப கரூர்ல மட்டும் ஏங்க இத்தனை உயிரை பழி வாங்கி இருக்கிறீங்க? கோட்டை கோட்டைன்னு சொல்றாங்களா? கோட்டை பாதுகாக்கிறதுக்கு தான் பாதுகாக்கிறதா? வந்து ஏறின உடனே செருப்படுத்து வீசுறீங்க. என்ன ஒரு பழி பாவம் பண்ணிட்டாங்க சொல்லுங்க பாக்கலாம். வந்து மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு தானே வந்தாரு, வேற என்ன செய்ய வந்தாங்க?
நான் டிவி பார்த்துட்டு இருக்கிறேன்.
எல்லாம் வந்துட்டாங்க. எப்படி வந்தாங்க சொல்லுங்க. அங்க ஒரு போலீஸ்காரங்க ஒரு ஆம்புலன்ஸ் இல்ல, விழுகுறாங்கன்னு தெரியுது இல்லைங்க. இவங்க அரசியல் நடத்துறவங்க என்ன பண்ணலாம்?
இப்ப இடம் பெரிய இடமா கொடுக்கலாம்ல.
மக்கள் தான் எல்லாத்துக்கும் மக்கள், எதிர்கட்சிக்கு மக்கள் தான், அவருக்கும் மக்கள் தான்.
எது கொண்டு போய் ஒரு ரோட்ல கைய வளர்த்து கொடுத்து கெட்ட பேர் அவனுக்கு பண்ணலாம், யாரா சாவட்டும் அப்படின்னு பண்ணி காசு கொடுத்தோன்னா அந்த குடும்பத்துக்கு ஆளாயிருமா?
சேர்த்து வச்சிருக்கலாம்ல, பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம்ல. யாராச்சும் பாதுகாப்பு கொடுத்தாங்களா சொல்லுங்க பாக்கலாம். வந்து 10 நிமிஷம் கூட அவர் பேச கூட இல்ல, பேசவே இல்ல.
அந்த குடும்பம் இந்த மேல ஆளை ஆக்க முடியுமா?
அதுக்கு மேல கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. கரண்ட் ஆஃப் பண்ணோட எல்லாம் தொம்பு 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 என் கண்ணு பாக்க எத்தனை பேர் தூக்கிட்டு போனாங்க தெரியுங்களா? ஒரு குழந்தையெல்லாம் தூக்கி துவண்டு போயிடுச்சுங்க.
நானே அந்த தகரத்தை சாச்ச உடனே கத்த ஆரம்பிச்சிட்டேன்.
பையன் மாதிரி ஒரு சின்ன பையன். இந்த பிள்ளைங்க அங்க நின்னுட்டு இருந்தோம் தெரியுங்களா?
எங்க பிள்ளைகளும் 3 போயிருந்தது.
நாங்க என் மேல கைய மேல ஏறி ஜம்ப் பண்றாங்க.
என்ன ஆச்சு இந்த புள்ள எல்லாம் போய் நாங்கெல்லாம் என்ன ஆயிருப்போம்?
எவங்க அப்படி ஜம்ப் பண்ண சொன்னா? அவர் சொன்னாரே ஜம்ப் பண்ண சொல்லி சொல்லுங்க பாக்கலாம். இப்ப படிச்சவங்களை வாழ்றதுக்கு முன்னாடி அதுக்கெல்லாம் சாகணும் என்னங்க இருக்குது?
தகரத்தெல்லாம் சாய்க்கிற அளவுக்கு போலீஸ் இருந்து தேடி இருந்தா சாப்பாங்களா வந்து போனவங்க?
அரசியல் பண்ணுங்க, யார் வேண்டாம்னு சொல்றாங்க? நேருக்கு நேரம் தேர்தல்ல செய்யலாம்ல. நாமக்கல்ல மீட்டிங் போட்டு வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு சொல்லுங்க பாக்கலாம். அங்க ஏதாச்சும் இப்படி எல்லாம் திம்மு திம்முன்னு வந்தீங்களா சொல்லுங்க. இப்ப கரூர்ல மட்டும் ஏங்க இத்தனை உயிரை பழி வாங்கி இருக்கிறீங்க? கோட்டை கோட்டைன்னு சொல்றாங்களா? கோட்டை பாதுகாக்கிறதுக்கு தான் பாதுகாக்கிறதா? அவர் கோட்டையில தானே மக்கள் பாதுகாப்பா இருக்கணும் அவர் நினைச்சிருக்கலாம்ல சொல்லுங்க. வந்து ஏறின உடனே செருப்படுத்து வீசுறீங்க. என்ன ஒரு பழி பாவம் பண்ணிட்டாங்க சொல்லுங்க பாக்கலாம். வந்து மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு தானே வந்தாரு, வேற என்ன செய்ய வந்தாரு?
பணக்காரங்களுக்கும் ஒரே உயிர் தான், இல்லாதவங்களுக்கும் ஒரே உயிர் தான்.
அப்படியே நீங்க அரசியல் பண்ண தேர்தல்ல மீட் பண்ணுங்க, தேர்தலை எதிர்த்து நின்னுங்க.
உங்க உயிரை பாதுகாக்கணும்னு எல்லாம் ஒதுங்குங்க ஒதுங்குங்கன்னு இப்படி சைடு வாங்கி போறீங்களோ போறீங்க கூட நாலு பண்ணி
எதுக்கு எங்களை மாதிரி ஆளுங்களை எல்லாம் போட்டு உயிர் எடுக்கிறீங்க சொல்லுங்க பாக்கலாம். இன்னைக்கு பிள்ளைங்க எத்தனை உயிர் போய், பொம்பளைங்க எத்தனை பேர் கஷ்டப்பட்டு அந்த அண்ணா ஒரு 1.5 வயசு குழந்தை விட்டுட்டு செத்து போயிருக்கிறாங்க.
இன்னைக்கு டெக்ஸில் 10 ரூபா சம்பாரிச்சு மக்களை காப்பாத்தணுமே.
அந்த குழந்தைங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்லுங்க பாக்கலாம்.
நீங்க கேளுங்க, வேண்டி கேளுங்க. மாகிருஷ்ணன் என் பேரு, கரூர் டவுனு மாவுஸ் தெருவு. இல்லைங்க, குழந்தையா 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 இதோட தங்கச்சி பையன் தான் பிறந்தது.
குழந்தையா குழந்தையா
இதோட தங்கச்சி பையன் இருந்தது. இதோட தங்கச்சி பையன் இருந்தான். நான் இருக்க ஆறு, நான் 20 வருஷம் பேசி இப்ப நான் வந்திருக்கிறேன். ஏங்க அவங்க யாரு இறக்குறது காரணம் வந்து senthil balaji தான். கூட்டத்தை கொண்டு போய் போனோம்னா காரணம் senthil balaji. யாருமே உனக்கு கூட வரேன் எனக்கு வரேன் அப்படின்னாக்கா, ஏங்க யாருக்கு வேணா நம்ம சம்பாரிச்சா நம்ம திங்க போறோம். என்ன நீ சம்பாதி அதுக்கு நான் குழந்தைங்களை சாவடிக்கிறதுக்கு உன் வேலை,
தேர்தல்ல போட்டி ஏன் அப்பாவி ஜனங்களை போட்டி
உன் குழந்தைகளை வளர்க்கிற சாவடிக்கிற உன் வேலை. நீ எத்தனை பேர் சாவடிச்சேன்னு எனக்கு தெரியும். நான் சொல்றேன், வேண்டாங்க, நான் பேசக்கூடாது, எல்லாத்தையும் பேசுவேன். எனக்கு என்கிட்ட ரிப்போர்ட் கொடுக்கணும், அவரு கொடுக்கணும், யாரு சிஎம் கொடுக்கணும், என்கிட்ட பேசுனா.
நேற்று கட்சி மீட்டிங் போனா செத்து போயிட்டாங்க எத்தனை பேரு? அவனை வச்சு என்ன தூக்கு தண்டனை கொடுக்குறீங்களா?
நான் போறேன் இப்ப என் மக்கள் இறந்துட்டா இங்க இருக்க சொந்தக்காரங்க அத்தனை பேர் இறந்துருக்காங்க. அந்த சொந்த பந்தத்தை கூட்டிட்டு நான் போற உள்ள விடாத என்னையா பண்ண முடியும்? நிச்சயம் கொண்டு விட்டு 60 பேர்த்த அவன் என்ன தூக்கு தண்டனை கொடுக்குறியா? எனக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறியா? நான் கொலை பண்ண போறேனா? போவாங்கிற கால் மணி நேரம் டைம். யாரு பாடி வேணா வெளியே ஒரு உடல எல்லாத்துலயும் சொல்ற சொந்த பந்தம் எல்லாம் வாங்க. யாராவது இறந்துருக்காங்களே என் கூட வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். யாரோ என்ன பண்றேன்னு பாக்குறேன் நான்.
இப்ப எங்க நாத்தனா போன் பண்ணி தான் நான் உடனே வந்தேன்.
போய் எடுக்கணும்.
எனக்கே தெரியாது சாமி.
இது செந்தில் பாலாஜி காரணம் சொல்ல வேண்டாம்.
யாருமே வந்து பணம் கொடுத்தல, பணம் கொடுத்து கூப்பிடுற கூட்டத்துல எல்லாம் ஒண்ணும் நடக்கல.
காரணம் வந்து உள்ள ஒரு ஆளை விட்டு அடிச்சாங்க, போலீஸ் விட்டு அடிச்சாங்க,
சும்மா போன கூட்டத்துல தானே இந்த மாதிரி நடந்துச்சு. இத்தனை பேத்துக்கு எல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறீங்களா?
போலீஸ் எதுக்கு அடிச்சாங்க?
ஏன் விஜய்க்கு கொடுத்தா என்ன?
இங்க பாத்தீங்கன்னா எதுக்கு போலீஸ்
தேர்தல் காலத்துல யாரும் மோதுங்க, மக்களுங்களை பலியாக்க கூடாது. என்னை பொறுத்த வரலையே கட்சியை பத்தி எல்லாம் நான் பேசவில்லை.
மீட்டிங்ல ஒரு விஜய் பேசுறப்ப கூட்டத்தை கலைக்க போலீஸ்காரங்க அடிச்சாங்க.
மக்களை வந்து பொதுவா வச்சு நடத்துங்க.
பாருங்க சொன்னா நான் வேணா தலைமுறை புதிய தலைமுறை இருங்க,
உங்க கட்சிக்கோசரமெல்லாம் மக்களுங்களை பலியாக்க வேண்டாம். அவ்வளவுதான் என்னோட ஆசை. தேர்தல் காலத்துல யார் வேணாலும் மோதிக்குங்க.
நான் டிவியில பார்த்தேன்.
யார் யாரை பத்தி பேசுறீங்களோ பேசிக்கிங்க. எல்லா கட்சிக்காரவங்களும் எல்லாம் தாழ்த்தி தான் பேசுறாங்க.
போலீஸ்காரங்க போலீஸ்காரங்க அடிச்சாங்களோ இல்ல அடுத்தவங்களை விட்டு போலீஸ்காரங்க
விஜய் பணம் கொடுத்தல யாரையும் கூப்பிடல. எங்க தெருவுல தான் கூப்பிட்டானுங்க, பசங்க இருக்கானுங்க. என் கண்ணுக்கு முன்னாடி நேத்து அந்த பிளக்ஸ் எல்லாம் கிழிச்சாங்க.
வாடா விட்டு
மத்த பிளக்ஸ் எல்லாம் இருக்கல, நீங்க ஒரு பிளக்ஸ கிழிச்சுன்னு ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். அப்படியேனா விஜய் நான் பணம் கொடுத்து எங்களை கூப்பிட்டாரா? விஜய் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாரு, குழந்தைகளை கொண்டு வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, 50 வயசுக்கு மேல உள்ள லேடிஸ் வர வேண்டாம், இளைஞர் அணி வந்தா போதுங்கிறாரு. அந்த மாதிரி பண்ணிட்டு போக வேண்டியதானே? எப்படி எல்லா மீட்டிங்லயும் நடக்காத அசம்பாவிதம் கரூருக்குள்ள மட்டும் நடக்குமா?
யாரு இறக்குறது காரணம் வந்து
இந்த மாதிரி மக்களை வச்சு எல்லா மக்களும்
கூட்டத்தை கொண்டு போய் விடணும்னா காரணம் செந்தில் பாலாஜி. யாருமே உனக்கு கூட வரேன் எனக்கு வரேன் அப்படின்னாக்கா ஏங்க யாருக்கு வேணா நம்ம சம்பாரிச்சா நம்ம திங்க போறோம். என்ன நீ சம்பாதி அதுக்கு நான் குழந்தைங்களை சாவடிக்கிறதுக்கு உன் வேலை,
தேர்தல்ல போட்டி போடாதீங்க. ஏன் அப்பாவி ஜனங்களை போட்டி?
உன் குழந்தைகளை வளர்க்கிற சாவடிக்கிற உன் வேலை. நீ எத்தனை பேர் சாவடிச்சேன்னு எனக்கு தெரியும். நான் சொல்றேன் வேண்டாங்க, நான் பேசக்கூடாது, எல்லாத்தையும் பேசுவேன்.
அவரால் நான் தீ குளிச்சிருக்கேன், அமைச்சரால நான் தீ குளிச்சிருக்கேன். சரியா? என்ன என்னை கண்டுக்கல. மக்களை ஆட்டி படைக்கிறாங்க. என்னத்தை செஞ்சிருக்காங்க? இந்த விஜய் வந்து எல்லாத்தையும் பேரை கெடுக்கிறாங்க. விஜய் வந்துடா, விஜய் வந்துடா. ஒரு கோமணத்தால இடம் கொடுத்து அந்த விஜய் அந்த பேரை கெடுத்துட்டாங்க. அவன் உட்காந்துக்குவான்னா அவன் ஆம்பளை இன்னைக்கு வந்து 5000 பேர்த்த 5 லட்சம் பேர்த்த உட்கார வச்சான். ஒரு கொடியை புடுங்கி போட்டாங்க, ஒரு கட்டடத்தை புடுங்கி போட்டாங்க. ஒரு மனசாட்சி இல்ல. கரண்ட் ஆஃப், எதுக்கு கரண்ட் ஆஃப் பண்ணீங்க? போன வாரத்துக்கு முதல் வாரம் லைட் இருந்தது, மழை பெஞ்சது, அப்பெல்லாம் கரண்ட் ஆஃப் ஆகல. இப்ப கரண்ட் ஆஃப், இது கொடிக்கம்பத்தை புடுங்கி போடுறது, கட்டவுட்டை புடுங்கி போடுறது. விஜய் அப்படி என்ன கொடுமை பண்ணான்?
இல்லைங்க, 1.5 மணி நேரத்துக்கு ஒரு பாடி கொடுத்தா 7 மணில இருந்து சாப்பிடாம உட்காந்துருக்காங்க.
காலையில இருந்து யாரையும் சாப்பிடாம இங்க 6 மணிக்கு வந்து உட்கார்ந்துருக்கோம். நாங்களும் மனுஷன் தானே, நாங்களும் மனுஷன் தானே, மிருகமா?
ஒன்று மனசாட்சி பிரகாரம் பேசுங்க. 1.15 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு ஒரு பாடி கொடுத்துருக்கீங்க.
என்ன வரைக்கும் தான் நின்னுகிட்டே இருக்கிறது?
அவன் புள்ள குட்டிகளை சாப்பிட போனா இப்ப வந்துருமோ இப்ப வந்துருமோ சாப்பிடாம புள்ள குட்டிகளை உட்காந்துருக்கிறியா?
இதனை காலா இரும்புல செஞ்ச ராடா குடுக்கறத சோறு சாப்பிடாம சின்ன நாங்க அவுட்டர்ல எங்க ஊர்ல பட்டிக்காடு கிராமத்துல இருந்து எவ்வளவு நேரம் உட்காரு?
ஆ? போஸ்ட் பண்ண உங்களுக்கு டைம் பத்தலையா? ஆள் வச்சா போடு.
நாங்க என்ன கார் வச்சிருக்கோமா, ஸ்கூட்டர் வண்டி வச்சிருக்கோமா, ஏசி வண்டி வச்சிருக்கோமா, என்ன வண்டி வச்சிருக்கோம்?
வரங்கள கட்சிக்கானுங்களா? ஆள் வச்சா போடு. எல்லா டிவி நியூஸ் ரெடியா, எனக்கு பயம் இல்லை.
6:15க்கு வந்தேன். 6:15க்கு எத்தனை போன் பண்ணி இருக்கோம்னு பாருங்க.
உள்ள பொண்டாட்டி உள்ள எல்லாம் பசுவோட கிடக்குது. இல்ல இல்ல 1.5 மணி நேரத்துக்கு ஒரு பாடி தான் போடுவீங்களா?
இன்னும் ஒரு பாடி கொடுக்கல, இன்னும் ஒரு பாடி கொடுக்கலாம்.
முன்னாடி வாங்க. மனசாட்சி பிரகாரம் நடந்துக்க யாரா இருந்தாலும் சொல்றேன்.
அவர் இவர் மச்சின, எங்க பக்கத்து வீட்டுக்காரன்
என்ன விடுங்க, இங்க இறந்து யார் யார் இறந்துருக்காங்களோ அந்த சொந்த வந்த எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு நான் போய உள்ள.
இன்னும் கொடுக்கலையா? ஏட்டா 1.5 மணி நேரத்துக்கு 1.5 மணி நேரத்துக்கு கொடுத்தா நாம வவுறு மண்ணவா திங்க, வவுறு மண்ணை திங்குமா?
நான் எனக்காக பேசல, ஒருத்தர் யாருன்னு தெரியல, அவர் ஆதங்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு 7 மணி வரைக்கும். அவரை போய் திட்டிக்கிட்டு இருக்காரு போலீஸ்காரன்.
ஒரு கூட்டம் வரமாட்டேங்கிறாங்க. அந்த வயசு அவங்க அப்பனை பாருங்க, அவரை பாருங்க, அவருக்கு எல்லா நோய் இருக்கு. அவரை கால ஆபரேஷன் பண்ணவரை உட்கார முடியாது, சேர் போட்டு உட்கார வைக்க முடியுமா?
உங்க வீட்டுல நடந்தா தெரியும்ல, உங்க வீட்டுல யாரோ ஒண்ணு தானே.
இங்க நாங்க சொத்து வச்சிருக்கோமா, இல்ல அபார்ட்மெண்ட் வச்சிருக்கோமா, இல்ல எங்களுக்கு 20 பஸ் ஓடுதா?
அதே மாதிரி எல்லா சேனலுக்காக ஒரு விஷயம் சொல்றேன், மீட்டிங் யாரு வேணா எந்த கட்சிக்காரனா போடுங்க, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருந்தா போடுங்க.
என்ன காரணம்? ஆளோட வேல்யூ இருந்தா தானே கொடுக்குறோம். ஆளு வேல்யூ இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல தயவு செஞ்சு மீட்டிங் போட்டு பொதுமக்களை கொள்ளாதீங்க.
பணம் இருந்தா தான் பத்தும் செய்யும், பாதாள வரைக்கும் போறது ஆகி போயிருக்கு. ஒரு கோட்டு போடும் போது மட்டும் வந்து கேட்க தெரியுதா?
பொதுமக்கள் அத்தனை பேர் கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நாங்களும் நாங்க மனுஷனுக்கு தான் பிறந்தோம், மிருகத்துக்கு பிறக்க கிடையாது, மிருகத்துக்கு பிறக்க கிடையாது.
செத்து போயிட்டான்னு தெரியுதுல்ல, ஆனா என்ன செத்து போயிட்டான்னு தெரியுதுல்ல, ஆள் வச்சா போடலாம்ல.
மிருகத்துக்கு கூட கடிச்சு திங்கிறதுக்கு கூட டயம் ஒதுக்கி இருக்கு. என்ன ஒரு அதிகாரம்? அதிகாரம் இருக்க வந்து வாழ முடியும், அதிகாரம் இல்லை வாழ முடியாது.
போஸ்ட்மார்ட்டம் அதிகமா இருக்குன்னு தெரியுதுல்ல, ஆள் போடலாம்ல, எதுக்கு வந்தீங்க?
இந்த நாட்டுல அப்படி கொண்டாந்த ஒரு சட்டம் இருக்கா? அந்த மனுஷனை பாருங்க. என் பெத்த தகப்பனை பார்க்க முடியுமா? என் பெத்த தகப்பனுக்கு 95, அவருக்கு என்ன பண்ண முடியும்?
என்னடா எவ்வளவு நேரம் நீங்க வெயிட் பண்றீங்க?
என்ன பண்ண முடியும்? 6:15க்கு வந்தோமுங்க. 6:15க்கு வந்து இப்ப மணி என்னங்க? 10:15 வரைக்கும் வவுறு தாங்குமா? வவுறு தாங்குமா? பசிக்காத எங்களுக்கு.
பொதுவா ஒரு நடிகரை பார்க்க இவ்வளவு கூட்டம் போறதே தப்பு தான்.
கொஞ்சம் கொஞ்சம் என்னங்க, ஏங்க நீங்க கம்முட்டுங்க, நீங்க கம்முட்டுங்க.
அவர் நடிகர், இப்ப தலைவர்.
நான் ஹோட்டல்ல இடம் கொடுங்க, இந்த இடத்துக்கு மீட்டிங் போடுங்க நீங்க சொன்னீங்களா? சொல்லு, அப்படியே வந்துடுறீங்க.
ஆமா சார், முடியல சார், ரொம்ப கஷ்டம் சார். நான் எப்பயும் சொல்றேன், விஜய்க்காக எனக்கு 5, 6, 7 வயசுல பையன் இருக்கான் சார். நான் குழந்தை அணைச்சு பிடிச்சிட்டு நல்லா நம்ம போகலையே. அவன் குழந்தை கேட்கறான், அப்பா நான் விஜய் பார்க்க போகணும் வாங்க, விஜய் பார்க்க போகணும் வாங்க. அவ்வளவு தூரம் அழுதான். நான் கூட்டிட்டு போகல, ஏன்னா குழந்தை இருக்கணும், நான் அக்கறை இருந்து இல்லைன்னு சொல்லல.
குழந்தை நீ கூட்டிட்டு போக மாட்டியா?
அந்த தகவலை பார்த்ததுக்கு அப்புறம் 3 மணி வரைக்கும் எனக்கு தூக்கம் வரல. சரிங்களா? அந்த பாதுகாப்பு ஏன் கொடுக்க முடியல? நாங்க அரசாங்கத்தை சார் குறை சொல்ல முடியும், வேற அரசாங்கம் குறை சொல்ல முடியும், விஜய் நான் குறை சொல்ல முடியும்.
சார், எந்த கட்சியா இருந்தாலும் அரசாங்கத்துக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு கொடுக்கறது வந்து அரசாங்கத்தோட வேலை தான்.
நாளைக்கு எந்த கட்சிக்காரன் வந்தாலும் அப்ப இப்படிதான் இருப்பீங்களா? நான் கேட்கறது, எந்த கட்சி வந்தாலும் சரி, எந்த நடிகர் வந்தாலும் சரி, இப்படிதான் உங்களுடைய இருக்குமா?
அது எந்த கட்சியா வேணுமா இருக்கட்டும்,
காலையில நாமக்கல் கூட்டத்தை பாத்தீங்களா இல்லையா?
இதுல கட்சி பாகுபாடு பார்க்கக்கூடாதுங்க.
நியாயம் பேசுறாரு.
எவ்வளவு கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம் இருந்தாங்களா இல்லையா? அப்ப என்ன பண்ணிருக்கணும்? மாவட்டம் காலையில இருந்து இவ்வளவு கூட்டம் நின்னுச்சுங்கிறாங்க.
எங்களுக்கு மீட்டிங் வேலைக்கு நீ வேற இடம் கொடுத்தியா?
சரி, ஒரு தலைவர் வராரு, அவர் வரதுக்கு முன்னாடி இத்தனை கூட்டம் நிக்குது, வர்றப்ப எவ்வளவு பேர் வருவாங்க? அப்ப இன்னும் 2 மடங்கு ஆகும் கூட்டம். அப்ப என்ன பண்ணிருக்கணும்? துரிதப்படுத்திருக்கணுமா இல்லையா பாதுகாப்ப? எவனா வரா சாவரா, நம்மளுக்கு என்ன?
நியாயம் பேசுறாரு.
செத்து போயிட்டா அடுத்த தடவை மீட்டிங்கு போறதுக்கு அனுமதி கிடைக்காது, Black mark.
இவ்வளவுதான்.
இனிமேல் விஜய் மீட்டிங்க்கு அனுமதி கிடைக்காது, பிளாக் மார்க்.
கொடுக்காதீங்க.
அதுதான் உங்களோட எண்ணம். நிறைவேறிச்சுல? சரி, நிறைவேறிச்சு. குழந்தைய திருப்பி கொடுக்க முடியுமா? 40 பேர் திருப்பி கொடுக்க முடியுமா?
கேளுங்க கேளுங்க.
ஏங்க, இது வரைக்கும் 4 மீட்டிங் நடந்திருக்கிறாருங்க.
என்ன சார் இது? என்ன சார் உங்களுக்கு பதில்? அரசாங்க பதில் என்ன கேட்டாக்க எங்களால் இவ்வளவு கொடுக்க முடியும், 500 பேர் நிப்பாட்டுங்க.
அவரே ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறாரு. அவர் எவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணினாரு.
சரி, 500 பேர் நிப்பாட்டுங்க.
எங்களுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கல?
விக்கிரவாண்டியா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், அவர் எவ்வளவு ரோடு ஷோ மாதிரி நெட்டா போட்டிருந்தாப்ல.
நீங்க எதிர்பார்த்தீங்க, இன்னொரு நிப்பாட்டிங்க, தப்பு இல்ல. காலையில நாமக்கல் கூட்டத்தை பாத்தீங்க, காலை 7 மணி இருந்து அதிகமான கூட்டம் நிக்கிறாங்கன்னு தெரியுது. மதியம் வந்து 2:45 முடிச்சாங்கன்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்ப இங்க வரதுக்கு சாயந்தரம் ஆகும்னு தெரியும். அப்ப அதுக்கு தான் இந்த பாதுகாப்பு என்ன பண்ணிருக்கணும்? அதிகப்படுத்திருக்கணுமா இல்லையா? கூட்டத்தை ஒழுங்குமுறையை பண்ணியிருக்கணும், ஒழுங்குமுறை பண்ணியிருக்கணும், அவங்களுக்கு தேவையான என்னமோ கொடுத்துருக்கணும்.
மேலிட உத்தரவோடு நடந்தது பூரா. அதே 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 நடைமுறை, அதே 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 நடைமுறை அதே.
சார் பொதுமக்கள் சார் வந்தது நீங்க தான் சொல்றீங்க.
நான் இந்த மாதிரி பண்றேன், நீ இந்த மாதிரி பண்ணுன்னு பண்ணியிருக்காங்க.
ஏன் செருப்பை கழட்டி வீசிருக்கிறாங்க.
நடிகர் வந்தா யார் வேணா வருவாங்க. சரி, நடிகர் தான் வந்திருக்காரு, பொதுமக்கள் தான் குடியிருக்காங்க, கட்சிக்காரங்க இல்ல, பொதுமக்கள் தான் குடியிருக்காங்க.
அதெல்லாம் நீங்க இதே மீடியாவில் தான் டிவியில காமிக்கிறீங்க.
பொதுமக்களை பாதுகாக்கிறது யார் கண்ட்ரோல் இருக்குது? யாருக்கு அந்த அக்கறை இருக்குது? அரசாங்கத்துக்கு இருக்கா இல்லையா? தண்ணி பாட்டில் கொடுத்துருக்கலாம், சாப்பாடு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணுமா இல்லையா? அதில் ஒழுங்குமுறையா பண்ணியிருக்கணும் இல்ல? எதுவுமே பண்ணல, அமுத்திட்டு போங்க, அப்படியே அடிச்சுட்டு சாவுங்க. சார் கரண்ட் கட் பண்ணி எதுக்கு சார் கரண்ட் கட் பண்ணணும்? இடத்துல எதுக்கு கரண்ட் கட் பண்ணணும்?
அது மெயினே கேளுங்கண்ணா. கேளு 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 கேளு, அதை கேளு மெயினா. 5 மணிக்கெல்லாம் கரண்ட் கட்டு.
எல்லாமே வந்து ஒரு சூழ்ச்சி மாதிரி தான் சார் தெரியுது. எனக்கு ரொம்பவும் கஷ்டமா இருக்குது.
சுழிச்சியாதே, சுழிச்சி மாதிரி இல்லை, சுழிச்சியாதே.
நான் அந்த இறப்பு இருந்த வீட்டுல இருந்து நான் பேசுறேன், அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மனவழியோட தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். ரொம்ப வேதனை. இந்த மாதிரி ஒரு அவல நிலை இனிமேல் எந்த ஒரு மீட்டிங்லையும் சரி, எந்த ஒரு துறையிலையும் சரி, எங்கேயும் நடக்கக்கூடாது, எந்த மாவட்டத்திலும் நடக்கக்கூடாது. முன்னெச்சரிக்கையோட இருங்க. தயவு செய்து மனிதனா மனிதனா பாருங்க. அவன் அந்த கட்சிக்காரன் இந்த கட்சிக்காரன் அவன் வந்தா அவன் ஜெயிச்சுட்டு போயிடுவானா? நாங்க 3 நாளைக்கு முன்னாடி நடத்தணும், 10 நாளைக்கு நடத்துறோம், எங்களோட கூட்டம் அதிகமா.
அது கரெக்டாக மாதிரி.
அந்த இதெல்லாம் தயவு செய்து பார்க்காதீங்க.
இதனால பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான்.
பொதுமக்கள் தான்.
நீங்க நல்லது செய்யுங்க, கண்டிப்பா மக்கள் மனசு நிப்பீங்க, கண்டிப்பா ஓட்டு வாங்குவீங்க.
கட்சிக்காரங்க ஈகோ பிரச்சனை பார்த்துட்டு மக்களை காலி
மீடியாக்காரங்க
அதுக்காக
பண்றாங்க.
தைரியமா பேசுங்க, தைரியமா போய் இதை எடுத்து மீடியா
மீடியாக்காரன்
தயவு செய்து இதை ஒரு ஆயுதமா கையில் எடுத்து
பேசுங்க, தப்பு இல்லை, பேசுங்க.
ஒரு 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 கேள்வி கேட்டோம்னா அதுக்கு ஆப்போசிட்டா கேள்வி கேட்கறாங்க.
மக்கள் உயிர் மேல விளையாடாதீங்க, குழந்தைங்க உசுறு மேல விளையாடாதீங்க,
இந்த இப்போ ஒருத்தர்
காசுக்காக ஓட்டு போட மாட்டாங்க
கர்ப்பிணி மக்களோட விளையாடாதீங்க, உயிரோட விளையாடாதீங்க.
பேசுறீங்களப்பா, பாத்தீங்களா? அவனை நிக்க சொல்லுப்போ.
காசை வாங்கிட்டு ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற புரட்சி கரூர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகணும்.
அவனை இப்படி இப்போ அந்த எல்லாத்தையும் உயிரை கொடுத்துருவான்னு பாக்குறேன்.
மக்கள் இங்க இருந்து எல்லா மக்களும் சரி, காசை வாங்கிட்டு யாருமே ஓட்டு போட
இது எல்லா மக்களும் உறுதியா இருங்க.
காசுக்காக சேர்ந்த கூட்டம் கிடையாது, தானா சேர்ந்த கூட்டம்.
கரூர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகணும் முதல்ல. இது எல்லாத்துக்கும் காரணம் அதுதான்.
இதுதான் இது ஒரு
அதே உண்மை, அதே உண்மை.
அது அங்க எந்த கட்சியா இருந்தாலும் சரி, காசை வாங்கிட்டு குடத்தை வாங்கிட்டு கொலுசை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற தடுப்பு இயக்கம் கரூர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகணும்.
ரயில்.
இதுக்கு நம்ம இங்க இருக்கிற பாதிக்கப்பட்டவங்களை இது உறுதி எடுத்து செயல்படணும்.
முன்னுதாரணமா இருக்கணும், அவ்வளவுதான்.